நீங்கள் வந்து ரெடியாக ப்ரிப்பேர் ஆகி ஸ்டேஜுக்கு போயிருப்பீங்க, இல்லை நீ இறங்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நடந்திருக்கும்ல, அதை வந்து நான் இந்த இடத்துல தோல்வியாக நான் கருதுறேன், அதனால கேட்குறேன். அந்த மாதிரி இன்சிடென்ட் எப்போ நடந்தது முதல் முதல்?
அதுக்கு என்னுடைய நண்பர் முல்லையை மறக்கக்கூடாது, மறக்க மாட்டேன். முதல் முதல்ல நீங்கள் சொல்கிறீங்களே இந்த கலக்கப்போவது யார், காலையில் 7 மணிக்கு மேக்கப் போடுறோம். காலையில் 7 மணிக்கு மேக்கப் போடுறோம். நிகழ்ச்சிக்கு நாங்கள் ஆக்சுவலாக போகல, அங்கேருந்து தான் எங்களை கூப்பிட்டாங்க. அதுதான் உண்மை. அந்த வகையில் எங்களுக்கு சந்தோஷம். போயிட்டு 7 மணிக்கு மேக்கப் போட்டு லைனாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கூப்பிடுவாங்க, அப்போ கூப்பிடுவாங்க, அப்போ கூப்பிடுவாங்கன்ட்டு. மதியானம் ஆகுது, சாயந்தரம் ஆகுது, நைட்டும் ஆகிடுச்சு, கூப்பிடல.
நைட்டும் ஆகுது. காலைல 7 மணிக்கு மேக்கப் போட்டீங்க.
ஆமாம், அப்படியே உட்காந்து பார்க்குறேன்.
ம்
நான் கொஞ்சம் பிபி எனக்கு ஏறிடும்.
ம்
மாப்பிள்ள என்னன்னு கேளு, இல்லை கிளம்பிடலாம், சீரா பார்க்கலாம் கேட்குறாங்க. ஏதோ அடுத்தது கூப்பிட்ருவாங்க அப்படின்றாங்க. அப்பவும் கூப்பிடல. 10ன்றது 11 மணி ஆகுது. காலைல 7லேருந்து நைட்டு 7 போய் அதுக்கப்புறம் 10 11 ஆகுது.
ம்
அப்படியே பிபி ஏறி முல்லைக்கிட்ட சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் நான் உட்கார மாட்டேன், போகலாம் அப்படின்னா. சரி லாஸ்ட்டாக ஒரு தடவை சொல்லிட்டு போகலான்னு அப்போ போய் சொல்கிறாப்புல, என்ன இல்லை இல்லை அடுத்த இதில் உங்களுக்கு கூப்பிடு.
ம் அடுத்து நீங்கள்.
12 ஆகுது நைட்டு. நான் பொறுமை இழந்து அதிகபட்ச பொறுமை வந்து, டேய் நீ இருந்து பண்ணுறதா இருந்தால் பண்ணு, என்ன உட்கார வைக்காத, புரியுதா சொல்கிறல்ல அப்படின்னு.
ம்.